ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான குட்டி கதை. அஹ் ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கு மூணு பொண்ணுங்க. மூணு பொண்ணுங்களுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. அந்த மாமியாருக்கு வந்து தன் மருமகன் தன் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்காங்கன்னு டெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறாரு. அதுக்கு ஒரு டிராமா பண்றாரு. ஃபர்ஸ்ட் பொண்ணையும் ஃபர்ஸ்ட் மருமகனையும் கூட்டிட்டு பக்கத்துல இருக்கிற லேக்குக்கு போட்டிங் போறாரு. அஹ் ஏற்கனவே பிளான் பண்ற மாதிரி லேக்ல அப்படியே தவறி விழுந்த மாதிரி விழுந்துட்டு போ உயிருக்கு போராடுற மாதிரி ஆக்ட் பண்றாரு. மருமகனும் உடனே குதிச்சு மாமியாரை காப்பாத்திடுறாரு. நெக்ஸ்ட் டே வந்து அஹ் மருமகன் எழுந்திருச்சு பார்த்தா வாசல்ல ஒரு மாருதி கார், அதுல ஒரு கார்டு, மாமியாரின் அன்பு பரிசு அப்படின்னு. இதே மாதிரி செகண்ட் மருமகனுக்கும் டெஸ்ட் வைக்கிறாரு. அவரும் பாஸ் பண்ணிடுறாரு. அவருக்கு ஒரு மாருதி கார் கொடுத்துறாரு. அப்புறம் தேர்டு மருமகனை வந்து கூட்டிட்டு அதே மாதிரி போட்டிங் போறாரு. அஹ் கீழே உள்ள தண்ணிக்குள்ள விழுந்து உயிருக்கு போடுற மாதிரி ஆக்ட் பண்றாரு. பார்த்தா மருமகன் கண்டுக்கவே இல்லை. ஐயோ மாப்பிள்ள, மாருதி கார் இல்ல மாப்பிள்ள, நான் உங்களுக்கு இன்னோவா கார் வாங்கி தரேன், என்னை காப்பாத்துங்க அப்படின்னு. அதுக்கு பொண்ணம்மா பத்தி வச்சிருக்கிற புறம்போக்கு பத்தி வச்சிருக்க காப்பாற்ற முடியாதுன்னாரு. மாமியார் செத்து போச்சு. அஹ் மூணாவது மருமகன் காலையில எந்திரிச்சு வீட்டு வாசல்ல பாக்காரு. பார்த்தா புதுசா ஒரு பிஎம்டபிள்யூ, அதுல ஒரு கார்டு தொங்குது. என்ன இருக்குன்னு பார்த்தா மாமனாரின் அன்பு பரிசு.
ஆப்பு வச்சிடாண்டா ஆப்பு.